திபெத்தின் மேல் ஏன் விமானங்கள் பறப்பதில்லை? இதுக்கு பின்னாடி இவ்வளவு காரணங்கள் இருக்கிறதா? உலகம் முழுவதும் பல விமானங்கள் பறந்து கொண்டிருந்தாலும் பெரும்பாலான நேரங்களில் Tibet பகுதியில் பறப்பதில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? திபெத்திய பீடபூமி உலகின் கூரை என்று சொல்லப்படுகிறது. சுமார் 1.2 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது. இது 8 விமான நிலையங்களை மட்டுமே கொண்டுள்ளது. இவை அனைத்தும் 3500 மீட்டர் உயரத்திற்கு மேல் உள்ளன. அதுதான் உண்மையான பிரச்சனை. Tibet கடல் மட்டத்திலிருந்து வெறும் 5 கிலோமீட்டர் உயரத்தில் பூமியின் மேலோட்டத்தின் மிகப்பெரிய பகுதியாக இருக்கிறது. மேலும் பீடபூமியின் உட்புறம் உள்வடிகால் மற்றும் குறைந்த அரிப்பு விகிதங்களுடன் தட்டையானதாகவும் இருக்கிறது. இந்த புவியியல் அம்சங்கள் வணிக விமானங்களுக்கு பெரும்பாலும் சவாலானதாக கருதப்படுகிறது. திபெத்திய பீடபூமியில் விமானங்கள் பறப்பதை தவிர்ப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று அதன் தீவிர உயரம். இவ்வளவு அதிகமான உயரம் என்பது விமான இயந்திரங்களின் செயல்திறனை பாதிக்கிறது. மற்றொன்று முக்கியமான காரணி வானிலை. இந்த பகுதி கடுமையான மற்றும் கணிக்க முடியாத வானிலைக்கு பெயர் பெற்றது. பலத்த காற்று, கடுமையான கொந்தளிப்பு ஆகியவை விமானங்களுக்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பகுதியில் பயங்கர இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருக்கிறது. மற்றொரு முக்கிய கவலை திபெத்தின் நிலப்பரப்பு. இந்த பகுதியில் மிகவும் கரடு முரடான மலைகள் இருக்கின்றன. 7000 மீட்டருக்கும் அதிகமான சிகரங்கள் உள்ளன. குறிப்பாக அவசர காலங்களில் இவ்வளவு உயரமான சிகரங்களில் விமானம் பறப்பது கொஞ்சம் ஆபத்தானது. ஒரு விமானம் என்ஜின் பிரச்சனைகளை சந்தித்தால் பாதுகாப்பான எமர்ஜென்சி தரையிறக்கத்திற்கான வாய்ப்பு இந்த பகுதியில் இருக்காது. விமான போக்குவரத்து கட்டுப்பாடு மேலும் சிக்கலை அதிகரிக்கிறது. இந்த பகுதியில் விமான நிலையங்கள் மிக குறைவு. இதன் பொருள் மிக குறைவான விமான கட்டுப்பாட்டு வசதிகளே இருக்கின்றன. இதனால் விமானிகள் தகவலை பெறுவது கடினம். மேற்கூறிய இந்த காரணங்களால் தான் Tibet பீடபூமிக்கு விமானங்கள் பறப்பதில்லை.